ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. உங்களுடைய பேராதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி கொஞ்சம் பொருட்கள் போட்டிருக்கேன். பொருட்கள் கிடைச்சதுன்னா நான் தொடர்ந்து போட்டுகிட்டே தாங்க இருப்பேன். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாம் பார்க்குறது ஒரு காப்பி வடிகட்டி, டீ வடிகட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது பாலிஷோடு வந்திருக்கு. 2 பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு 6 to 6.5 inch இருக்கும். 6னே வச்சுக்கோங்களேன். இதோட ரேட்டு 800, 850, சாரி 800, 800 ரூபா. அளவு பார்த்துக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்குதுங்க பொருள். எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. நல்லா அழகாக கிடச்சிருக்கு. 3 பொருள் கிடச்சிது. அதில் ஒன்று வந்தப்போ ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க. 2 நான் இப்போ சேலில் வச்சுருக்கேன். ஒன்று கிடைக்கிறதே கஷ்டம், அது 3ஆக கிடச்சிது எனக்கு. 2 பீஸும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக இருக்குது. அதில் ஏதோ குட்டியாக பேர் எழுதியிருக்கு. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இல்லை ஜூம் பண்ணி கூட பாருங்கள். அதை ஒரு குட்டி சொம்புங்க, அது தீர்த்த சொம்புன்னு சொல்லலாம். இல்லை மினியேச்சரில் பொங்கப்பானையாக பயன்படுத்தலாம். உங்களுடைய தேவைக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நல்லா இருக்குது. பாதம் 4 பாதம் வச்சு நல்லா நீட்டாக இருக்குது. பழையசு தான் அது, புதுசு கிடையாது. நிறைய பேர் பாலிஷ் பண்ணாததும் விரும்புகிறீங்க. இது தேய்ச்சா போயிடும், வார்ப்பு இல்லையா. பாலிஷ் பண்ணாததும் விரும்புகிறீங்க. அதனால தான் இது பாலிஷ் இல்லாமல் வந்தது அப்படியே போட்டிருக்கேன். இதோட ரேட்டு 1800, 1800 ரூபா. நல்ல அளவும் நல்லா இருக்குது. இந்த மினி விரும்புகிறவங்க நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அது மொத்தமாக கொடுக்க முடியல எனக்கு. ஒன்று ஒன்று வரும்போது போட்டுடுறேன் நான் அப்படியே. அளவு பார்த்துக்கோங்க. வாய் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த பெட்டி முந்தி நான் பாலிஷோடு போடுவேன் தெரியுங்களா, அந்த மாதிரி பெட்டி இது. அது பாலிஷ் இல்லாமையே கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் அதை அப்படியே போட்டிருக்கேன். ஒரு 3 பெட்டி இருக்குங்க. ஒவ்வொரு பெட்டியும் அதனுடைய தன்மை எப்படி இருக்குன்றதை காட்டிட்டு உங்களுக்கு நான் அதுக்கப்புறமா ரேட் சொல்கிறேன். இது மேலே ஹார்ட் டிசைனில் இருக்குது. ஒரு 3.5 இன்ச்சுக்கு இருக்குது, அவ்வளோதான். இது என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே தான் கொடுப்பேன். இது நீங்கள் சாதாரணமாக வாஷ் பண்ணாலே நல்ல கலர் வந்துடும். புளியில் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நீட்டாகிடும். நான் கொடுப்பேன் இல்லையா, அந்த மாதிரி பளிச்சுன்னு ஆகிடும். இது தேவை இருக்கிறவங்க கேளுங்க. 3 பெட்டி இருக்குது. 3மே ஒவ்வொன்றா காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது ரெண்டாவது.
முதல்ல காட்டினது அது ஆர்டின் டிசைன் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா வெறும் சாதாரணமாக தான் இருக்குது. இந்த ஹோல்ஸ் தாங்க டிசைன், வேறு எதுவும் பெரிய விஷயம் இல்லை. இதில் வாங்குறதே எல்லோரும் அந்த ஹோல்ஸுக்காக தான் வாங்குறாங்க. ரெண்டாச்சுங்களா? ரெண்டாவது பெட்டியும் பார்த்துருங்க, அளவு காட்டுறேன். இது செகண்ட் பாக்ஸ், அதே அளவு தான். இதுவும் ஒரு 3.5 இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். அது பெருசு சின்னதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றுக்கு ஒன்று ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது இருக்கிற கண்டிஷனை காட்டுறதுக்காக தான் நான் ரொம்ப நேரமாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இது ரெண்டும் பிளெயினாக இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நகைப்பெட்டி மாடலில் இருக்குது, லேசாக தான் இருக்குது. இதுவும் திறந்து காட்டுறேன் பாருங்களேன். அது உள்ளே ஒரு பார்ட்டிஷன் இருக்குது, ஆனால் அது எடுக்க முடியல. அது எடுக்காமல் தான் என்னால் கொடுக்க முடியுது. வேணுன்றவங்க பாருங்கள். 3 பெட்டி. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வளைவாக இருக்குது, பாதமும் இருக்குது காலில். உண்மையிலே நகைப்பெட்டிலாம் வைப்பாங்க இல்லையா, திரைப்படத்தெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு வடிவத்தில் இது இருக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வளைஞ்சா மாதிரி இருக்குது. அது நான் எடுத்து பார்த்தேன், எனக்கு வரல, அது என்னன்னு தெரியல. நீங்கள் பாருங்கள். இந்த 3 பெட்டி காட்டினானுங்களா. அடுத்தது ஒரு குங்குமச்சிமிழுங்க, குட்டி குங்குமச்சிமிழ், பளிங்கு. இது பழைய பளிங்கு கல்லோட குங்குமச்சிமிழ், ரொம்ப நாள் இது. இது நாலும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். யார் எடுத்தாலும் ஒன்றா எடுத்துக்கோங்க. 1950. இது நாலும் சேர்த்து 1950 தான் போட்டிருக்கேன். ஏன்னா பாலிஷ் இல்லை இல்லையா, அதனால் அதில் நான் உங்களுக்கு ரேட் குறைச்சி தான் போட்டிருக்கேன். 4 பீஸும் 3 பெட்டி, இந்த பளிங்குக்கல் எல்லாமே சேர்த்து 1950. இதுக்கு கொரியர் உங்களோட தான் நான் வாங்குவேன், யார் புக் பண்ணாலும். இந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு குபேரர் பொம்மைங்க. இந்த குபேரர் பொம்மை ரொம்ப நாளாக இருக்குது என்கிட்ட, யாருக்கு போக போகுதுன்னு தர. நானும் ஒவ்வொரு தடவும் போட்டுட்ருக்கேன். இந்த தடவை ரொம்ப லோ ப்ரைஸில் வெறும் 500க்கு போட்டிருக்கேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குது. அந்த 3 பெட்டியும் பித்தளை தாங்க. இது பளிங்கு, நல்ல கல் கெட்டியமாக இருக்குது. 3 பெட்டி ஒரு பளிங்கு கல் எல்லாம் சேர்த்து 1950, 1950 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு கூண்டு விளக்குங்க. இந்த விளக்கு தான். இந்த விளக்கு நல்லா இருக்குது. நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, இது பேசுகிறேன் என்னென்னு. திருப்பி இருக்குது, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஒரு பார்ட்டுங்களா. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு பார்ட்டு, அந்த திரி ஒன்று, அந்த குமிழ் ஒன்று, மொத்தம் 4 ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் கீழே உள்ள பகுதி 5 பகுதிகளாக பிரிக்கலாம். இது 5 பகுதிகளாக பிரிக்கக்கூடிய அளவில் இருக்குது. நல்ல பாலிஷும் இருக்குங்க. அதில் நல்ல மெருகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது 1600 தான். ஏன் இது குறைவாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வைக்கும்போது காட்டுறேன் பாருங்கள். எங்கேயோ ஒரு சைடில் சாஞ்சா மாதிரி இருக்குது. எனக்கே தெரியுது. அது நான் பார்க்கும்போது நான் உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரியுது. அது நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிட்டு நீங்கள் தட்டிப்பேன், அது கொஞ்சம் நிமித்தினா மாதிரி நான் பண்ணிப்பேன் எங்கள் பக்கத்தில் எதுனா அப்படின்னு சொன்னீங்கன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். வேணுன்றவங்க மட்டும் அது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு சம்படங்க, குமிழ் மூடி சம்படம். வெறும் சும்மா டப்பா மாதிரி இல்லாமல் ஒரு பதார்த்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி நல்லா அழகாக தான் இருக்குது. இது நல்லா நீட்டாக இருக்குது. ரெண்டு இருக்குது, ரெண்டும் சேர்த்து தான் போட்டிருக்கேன் நான். கொரியர் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக உங்களுக்கும் அது வசதியாக இருக்கும். ஒரே மாதிரி ரெண்டு இருந்தால் ஒன்று உள்ள ஒன்று போட்டு எடுத்து வைக்கலாம். பொருளுங்க வைக்கும்போதும் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதனால ரெண்டும் ஒன்றா தான் கொடுக்குறேன். நான் காட்டுறேன் இருங்க. இது ஒன்று இருக்குங்களா? அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது பெருசு. அளவு பார்த்துக்கோங்க, நான் சொல்கிறேன். ஒரே மாதிரி இப்போ எது பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. உள்ளே நல்ல டின் கோட்டிங்லாம் நல்லாவே இருக்குங்க. டின் கோட்டிங்கில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சின்னது 1600, பெருசு 1400. ஏன்னா சின்னது தான் ரொம்ப விரும்பி கேட்பாங்க, டக்குன்னு கிடைக்காது. அதனால் இது 1400. ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க, 3000. ரெண்டுமே சேர்த்து தான் நான் உங்களுக்கு ஒருத்தருக்காக எடுத்துக்கோங்க, ஒருத்தருக்காக கொடுக்குறேன் நான். அது 3000. இது 1400, அது 1600. நல்லா குமிழ் மூடி நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது. அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் எந்த ஒரு இது பண்ணணும், பாலிஷ் பண்ணணும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உள்ளே வச்சு காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் காட்டினேன். அடுத்ததாக ரெண்டு கரண்டி இருக்குது, காட்டுறேன் இருங்க. குமிழ் மூடி பாத்திரங்க கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது பார்சல் பண்ணி வரும்போது 10 பொருள் வாங்கினா 4 பொருள் சொட்டையாக போயிடுது, உடஞ்சி போயிடுது. அதில் பாதுகாத்து சிலதெல்லாம் போட்டுட்ருக்குறோம் நாங்கள். இது எல்லாருக்குமே தெரியும், எல்லா வியாபாரிகளுக்கும் கஷ்டம்தான் இது. இது கரண்டிங்க, வித்தியாசமான கரண்டி. இந்த கரண்டி பார்த்திங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் நான் பார்க்கல, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏன்னா என்னை விட நீங்கள் நிறைய பார்க்குறவங்க. கொஞ்சம் ஸ்பூன் மாதிரியே இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது. இந்த கரண்டியோட ரேட்டு 1500. இது ஒரு 11 இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன், 10 இன்ச்சோ 11 இன்ச்சோ இருக்குது. அடுத்தது இது பார்க்குறது பார்த்திங்கன்னா இது 1200. இதோட ரேட்டு 1200 ரூபா. பிரான்ஸுங்க, ரெண்டுமே வெண்கலம்தான். வேணுன்றவங்க கேட்டு புக் பண்ணிக்கோங்க.
நான் இந்த வாட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேங்க. இந்த வீடியோவில் மட்டும் கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். கொரியர் கேட்டிருந்தேன், கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு கூஜா, ரயில் கூஜான்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பாடகர்கள்லாம் வச்சுருப்பாங்க. தொண்டை காயாமல் இருக்கிறதுக்கு பால், சுடுதண்ணி எல்லாம் வச்சு இதில் எடுத்துகிட்டு போவாங்க ட்ரெயினில் போகும்போது, பயணம் போகும்போது. அதுக்கு அந்த காலத்து ஃப்ளாஸ்க்கு இது சூடு தாங்கும், அதனால் இதை பயன்படுத்துவாங்க. இது பார்த்திங்கன்னா உயரம் பார்த்துக்கோங்க பிடியோட. இல்லை இது பழசு இல்லையா, கொஞ்சம் இந்த சைட்லெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் கரக்கரான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. கிட்டக்க காட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான். அதனால் இதோட ரேட்டு 1950. இதோட ரேட்டு 1950. அவ்வளோ வெயிட் இருக்குங்க இது. 3/4 லிட்டர் தண்ணி பிடிக்கும். 1950 ரூபா. 1950. ஒரு பூக்குவளை. பூக்குவளைனா நம்ம ஃப்ளவர் வாஷ் மாதிரி வைக்கலாம், இல்லை நீங்கள் ஷோக்கு சும்மா பாக்ஸ்குள்ளவும் வைக்கலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1450. 1450, 1450 ரூபா. சிங்கிள் பீஸ் இருக்குது, அதை போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. இன்னொன்று இருக்கணும் என்கிட்ட இல்லை, அதனால தான் இல்லைன்னா இன்னொன்று வச்சுருப்பேன். 1450. அடுத்ததை நம்ம பார்க்குறது முறுக்கு குழல் ஒன்று இருக்குது, காட்டுறேன் இருங்க. இதோட ஹைட் பார்த்துக்கோங்க, ஜூம் பண்ணி பாருங்கள், நம்பர் கரெக்டாக தெரியும். இது ரிமூவ் பண்ணுற மாடலுங்க. பிரித்தா ரெண்டாக வந்துடும். பார்க்குறதுக்கு கீழ்ப்பகுதி வெண்கலமாகவும் மேலே இருக்கிறது காப்பராகவும் தெரியுது. ஆனால் கீழே உள்ளது பித்தளை தான், மேலே உள்ளது காப்பர் மாதிரி இருக்குது. அது எனக்கு சரியாக தெரியல, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. கலர் வித்தியாசம் இருக்கிறதுனால அது காப்பர் மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு குழல். என்னோடய சேலில் நான் ரெண்டாவதாக போடுற முறுக்கு குழல் இது. இது வரைக்கும் நான் போட்டதே இல்லை, ஒன்றே ஒன்று போட்டேன். அது எப்போ ஸ்டார்டிங்கில் போட்டேன், நான் சேமித்து வச்சுருந்ததுலேருந்து ஒரே ஒரு முறுக்கு குழல் போட்டேன். இப்போ ஒன்று கிடச்சிருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1500. ஒரே ஒரு அச்சு தான் இருக்குது. நீங்கள் ஸ்டீலில் எத்தனை அச்சு வேணாலும் வாங்கிக்கலாம். கடையில் இது கொண்டு போனீங்கன்னா அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. இடியாப்ப சில்லு வாங்கலாம், முறுக்கு சில்லு வாங்கலாம், ஓமப்பொடி சில்லு, ரிப்பன் பகடா சில்லு எல்லாமே வெளியில் கிடைக்கிது. நமக்கு இதுக்குள்ளே இருக்கிறது ஸ்டார் முறுக்கு சில்லு மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது. காட்டுறேன் பாருங்கள், இது ஒன்று தான் இருக்குது அது உள்ள. இதோட ரேட்டு 1500, 1500 ரூபாய். எந்த ஒரு டேமேஜ் எல்லாம் எதுவும் இல்லைங்க, திருத்தமாக இருக்குது, நல்லா நீட்டாகவே இருக்குது. அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு பயன்படுத்தலாம். உள்ளே போட்டு மூடுற வரைக்கும் நல்லாவே கிளியராக இருக்குது. எந்த ஒரு சில சமயம் சிக்கும், அப்படியெல்லாம் சிக்கலை. மேலே பிடிச்சிக்கோங்க, கீழ்ப்பகுதியை திருப்புங்க எப்போவுமே. அப்படி திருப்புனா அது க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பயன்பாடுக்கு பயன்படுத்திக்கலாம். எல்லா பக்கமும் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குறது ஒரு வெங்கல கூஜாங்க. இது ஒரு வித்தியாசமான சிலிண்டர் டைப் கூஜா அப்படின்னு சொல்லுவாங்க. பிடியும் வித்தியாசமாக இருக்கும். சி டைப்பு ஜாடின்னு சொல்லுவாங்க, வெங்கல கூஜான்னு சொல்லுவாங்க, நெய் ஜாடின்னு சொல்லுவாங்க, தண்ணி ஜாடின்னு சொல்லுவாங்க. இதுவும் சுடு தண்ணி தாங்கும். நல்லா இருக்குது. நல்ல வெயிட்டுங்க இது. இந்த பொருள் கிடைக்க மாட்டேங்குதுங்க. எப்போயோ ஒன்று கிடைக்கிது, அப்பப்போ போடுறோம் நாங்கள். எல்லார்கிட்டேயுமே இங்கே தான் கிடைக்கிது, அங்கே தான் கிடைக்கிது இல்லை, கிடைக்கும்போது போட்டுடுறோம் நாங்கள். இதோட ரேட்டு 3500, 3500 ரூபா. உள்ள டம்ளரோடு இருக்குது. டம்ளரே செப்ரேட்டாக 1300, 1400 இருக்குது. அதில் அதிலே போட்டிருக்காங்க. இது வித்தியாசமாகவும் இருக்குது. டம்ளர் மாதிரி இல்லை, ஒரு கப்பு மாதிரி நல்லா இருக்குது. காஃபியெல்லாம் குடிக்கலாம், அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. திருகு கரெக்டாக வச்சு மூடணுங்க. கொஞ்சம் மாற்றி வச்சிட்டோன்னா கூட சரியாக மூடாது. ஏன்னா அவங்க அவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக நின்றுடும். சரியாக போட்டோன்னா கரெக்டாக நின்றுடும். இதை சி டைப் கூஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பிடி பாருங்கள், பார்க்கறதுக்கு சி மாதிரியே இருக்கும். உயரமும் செக் பண்ணிக்கோங்க. 7 இன்ச்சு என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு டேமேஜ் இல்லாத ஒரு பீஸ் அந்த தூக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு அரச இலை தூக்கு. ரொம்ப பழசு, அது அப்படியே போடணுன்றதுக்காக தான் போட்டிருக்கேன் நான். நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். பருப்பு எதனா கொட்டி வைக்கலாங்க. டின் கோட்டிங் ஒன்றும் அவ்வளோ சரியாக இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. புக் பண்ணுறவங்க பருப்பு அரிசி அந்த மாதிரி கொட்டி வைக்கலாம். அந்த இலை பாருங்கள் எவ்வளோ நீட்டுக்கு இருக்குது. அப்புறம் அதனோட பிடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குங்க. இதோட ரேட்டு 1400ங்க, 1400 ரூபா. என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.